நடிகர் விஜய் சேதுபதி முதன்முறையாக தயாரிப்பதோடு கதையின் நாயகனாகவும் நடித்து வெளிவந்திருக்கும் படம் ஆரஞ்சு மிட்டாய். கைலாசம் எனும் வயதான இதய நோயாளி விஜய் சேதுபதி. திடீரென ஒரு நாள் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை வர வைக்கிறார். அவ்வாறு வரும் அவசர சிகிச்சை ஊர்தியில் அவசர நிலை மருத்துவராக வரும் சத்யா எனும் ரமேஷ் திலக்கிற்கு காதலில் பிரச்சனை. அந்த பிரச்சனையுடனே இதய நோயாளி கைலாசம் விஜய் சேதுபதியை தூக்கி செல்ல வருகிறார் ரமேஷ் திலக். உடன் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஆறுமுகமாக ஆறுமுகம் பாலாவும் வருகிறார். வயதானாலும் கம்பீரமாக இருக்கும் விஜய் சேதுபதியை பார்த்ததும் அதிர்ச்சியாகின்றனர். ஒரு நோயாளி மாதிரி இல்லாமல் ஆம்புலன்ஸ் டிரைவருடனும் அவசர நிலை மருத்துவருடனும் காமெடி செய்தபடியே வருகிறார் விஜய் சேதுபதி. இந்நிலையில் ஆம்புலன்ஸின் டயர் பஞ்சராகிறது. ஒரு பக்கம் ரமேஷ் திலக்கின் காதலியின் செல்போன் இம்சை வேறு, மற்றொரு பக்கமோ இருதய நோயாளி விரைந்து மருத்துவமனையில் அட்மிட் செய்யாததற்கு மேல் அதிகாரியின் குடைச்சல் வேறு. இதில் சிக்கி தவிக்கும் ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளர் சத்யாவிற்கு உதவ முன்வரும் விஜய் சேதுபதி திடீரென நெஞ்சை பிடித்துக் கொண்டு சரிகிறார். விஜய் சேதுபதி விரைந்து மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பிழைத்தாரா, ரமேஷ் திலக்கின் காதல் கல்யாணத்தில் முடிந்ததா என்பதே ஆரஞ்சு மிட்டாய் படத்தின் மீதி கதை.